இட்லி நல்லா பஞ்சு போல் வர்றதுக்கு இந்த பொருளை சேருங்க அந்த பொருளை சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டெக்னிக்லாம் வந்து சொல்லுவாங்க. எதுவுமே சேர்க்காம இன்னைக்கு நம்ம வந்து பஞ்சு போல் குண்டு குண்டுன்னு குஸ்பு இட்லி, அது கூட சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னி, கார சட்னின்னு செஞ்சுருக்கோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சாஃப்டான இட்லி பண்ணுறதுக்காக நம்ம வந்து இட்லி அரிசி எடுக்கணும். இந்த டம்ளரில் தான் நான் வந்து இட்லி அரிசி வந்து அளந்து எடுக்க போகிறேன். டம்ளர், உலக்கு, கிண்ணம், கப்பு எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் அளவு பார்த்தீங்கன்னா ஒரே இதில் வந்து அளக்கணும். இப்போ இந்த சின்ன டம்ளரில் நான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டம்ளர் அளவுக்கு வந்து ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய குண்டு அரிசியில் வந்து நீங்கள் இட்லி செஞ்சீங்கன்னா இட்லி பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு பஞ்சாக சாஃப்டாக இருக்கும். கடையில் வாங்குகிற இட்லி அரிசி மாதிரியே அதே சாஃப்ட்லேயே கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போது அஞ்சு டம்ளர் அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன். இப்போது அரிசி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ரேஷன் அரிசி வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து பளிச்சுன்னு வர்றதுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கல் உப்பு இல்லைனா உப்பு வந்து சேர்த்துட்டு இது போல் நல்லா கையில் வச்சு நல்லா இப்படி அஸ் அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. அழுத்தி அழுத்தி நல்லா பிசைஞ்சு விட்டு கழுவுனிங்கன்னா டக்குன்னு நமக்கு வந்து அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போது இந்த மாதிரி கை வந்து தெரியணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அரிசியை நல்லா கழுவிட்டு தான் நீங்கள் வந்து ஊற வைக்கணும். கழுவாமல் ஊற வச்சிட வேண்டாம். இப்போது அஞ்சு டம்ளர் அளவுக்கு வந்து அரிசி எடுத்துருந்தோம் இல்லையா, அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்திங்கன்னா இட்லி வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது நம்ம வந்து அரிசியை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரைக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்து ஊற வச்சாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்தும் ஊறி இருக்குது. நமக்கு வந்து அரிசியும் நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பக்குவமாக ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டு அரைக்க போகிறேன். நீங்கள் வந்து கிரைண்டரில் வந்து நீங்கள் போடுறதுனால போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து உளுந்தம்பருப்பை வந்து சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து தண்ணி சேர்த்துற வேண்டாம். ஐஸ் கட்டி வந்து நம்ம சேர்க்க போகிறோம். ஐஸ் கட்டி சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா உளுந்து மாவு நல்லா பொங்கி நல்லா கும்மு கும்முன்னு இருக்குங்க. நம்ம வந்து அஞ்சு உலக்கு வந்து ரேஷன் அரிசிக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தான் நம்ம வந்து, அதாவது அஞ்சு டம்ளர் அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருந்தோம். ஒரு டம்ளர் அளவுக்கு தான் உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கோம். இந்த ஐஸ் கட்டி போட்டு அரைக்கிறதுனால உளுந்தம்பருப்பு பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி அதிகமாக கிடைக்குங்க. அந்த உளுந்து மாவு நல்லா உபரியாகி நல்லா பொங்கி வரும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய உளுந்த மாவு சூப்பராக அரைச்சி நல்லா நைஸான பக்குவமாக இருக்குது. இதை வந்து தண்ணியில் நீங்கள் வந்து எடுத்து போட்டிங்கன்னா அப்படியே மிதக்கணும். அந்த பக்குவத்துக்கு நீங்கள் வந்து உளுந்த மாவு அரைச்சிக்கலாம். இப்போ உளுந்த மாவு அரைச்சி அதே மிக்சி ஜாரில் வந்து நம்ம வந்து ஊற வச்சு வச்சுருந்தா அரிசியை வந்து சேர்த்துட்டு நல்லா நைஸான பக்குவத்துக்கு, அதாவது லைட்டான ரவை பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க இட்லி சுடுறதுனால. இந்த பக்குவத்துக்கு அரைச்சதுக்கப்புறம் உளுந்த மாவில் வந்து இந்த மாவை வந்து சேர்த்துக்கலாங்க.
இப்போ இதே மாதிரி ரெண்டு பேட்சாக நான் வந்து அரிசி வந்து அரைச்சிட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வந்து ஊற வச்சு வச்சுருந்த அரிசி எல்லாத்தையுமே இதில் வந்து சேர்த்துட்டு உளுந்த மாவு கூட இப்போ நம்ம என்ன செய்யணும்னா இதுக்கு தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் போல் உப்பு போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா அடித்து அடித்து நல்லா பொங்க பொங்க நீங்கள் வந்து பிசைஞ்சு வச்சிட்டிங்கன்னா நமக்கு சூப்பராக பொங்கி வரும். இட்லி ஊற்றும் போது நம்ம வந்து தண்ணி சேர்த்து கரைக்காமல் இந்த ஸ்டேஜில் இந்த பக்குவத்துக்கு கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் அப்படி தண்ணி இலக்கமாக இருக்கணும் மாவு. அப்போ தான் ரேஷன் மாவு பார்த்திங்கன்னா, ரேஷன் கடை அரிசியோடைய மாவு பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வரும்போது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வரும். இப்போது இதை வந்து எட்டு மணி நேரம் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து அரிசியை நம்ம வந்து அரைச்சி இதில் வந்து ஊற்றும் போது பார்த்திங்கன்னா கால் க கால் சட்டி அளவுக்கு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஃபுல் சட்டி அளவுக்கு வந்து மாவு எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். அப்படியே காற்று மாதிரி இருக்குங்க, பஞ்சு மாதிரி இருக்குது. மாவு பார்க்கும்போதே மாவுடைய டெக்ஸ்சர் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி கரண்டி வச்சு ஒரே சைடாக லைட்டாக அப்படி கீழே இருக்க மாவை மேலே எடுத்து விடுங்க. ரொம்ப போட்டு அடிச்செல்லாம் கரைக்க வேண்டாம். நம்ம கரெக்டான பக்குவத்தில் மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கோம். மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இட்லி துணி போட்டு தான் நான் இட்லியை வைப்பேன் எப்போவுமே. நீங்கள் வந்து எண்ணெய் தடவிட்டு இட்லி வந்து அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். இட்லி தட்டை உள்ளே வைக்கும்போது தண்ணி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா மள மளன்னு கொதிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இட்லி இட்லி வந்து ஊற்றணும். இப்போது நம்மளுடைய இட்லி மாவு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, காற்று மாதிரி இருக்குங்க. இந்த பக்குவத்தில் மாவு அரைச்சிங்கன்னா கண்டிப்பாக கண்ணை முடிக்கிட்டு இட்லி சுடலாம், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ எல்லா குழிகள்லையுமே நம்ம வந்து இட்லி ஊற்றி மூடி வச்சாச்சுங்க. அது ஒரு சைடு வேகட்டும். இப்போ பொட்டுக்கடலை சேர்க்காத தேங்காய் சட்னி வந்து ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துட்டு இது கூட பூண்டு வெங்காயம் இது கூட சேர்த்ததுக்கப்புறம் அரை முடிய அளவுக்கு வந்து தேங்காயை சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்துட்டு இந்த பக்குவத்துக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா அருமையான தேங்காய் சட்னிங்க. பொட்டுக்கடலையே தேவையில்லைங்க, அருமையான தேங்காய் சட்னி. இந்த தேங்காய் சட்னிக்கு பார்த்தீங்கன்னா வரமிளகாய் அதுக்கப்புறம் பூண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நீங்கள் வந்து தேங்காய் சட்னி அரைச்சி பாருங்கள். இந்த மாதிரி தாளித்து கொட்டிட்டு சாப்பிட்டிங்கன்னா எத்தனை இட்லி சாப்பிட்றோம்னே தெரியாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பொட்டுக்கடலை சேர்க்குறத விட தேங்காய் சட்னி இந்த பக்கத்தில் செஞ்சு பாருங்கள். இப்போது நம்மளுடைய இட்லி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பொங்கி மேலே எழும்பி இருக்குது பாருங்கள். ஷார்ப்பான கத்தி வச்சு இந்த மாதிரி நீங்கள் வந்து குத்தி பார்த்தீங்கன்னா ஒன்று கூட ஒட்டக்கூடாது, கொஞ்சம் கூட ஒட்டாமல் நமக்கு வந்து சூப்பரான பஞ்சு போல் இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இட்லி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சூப்பராக இருக்குது. இதில் வந்து சோடா மாவு நம்ம வந்து சேர்க்கலை, ஈனோ சேர்க்கலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொட்டை முத்துன்னு எதுவுமே சேர்க்கலை. நம்ம வந்து உப்பு போட்டு தான் கரைச்சி வச்சுருந்தோம். அருமையான இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ துணியை வந்து எடுத்தோம்னா துணியில் கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள்.
சூப்பரான இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போது இட்லி எடுத்து காட்டுற பாருங்கள், காற்று மாதிரி இருக்குங்க. நல்ல அருமையான இட்லிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இட்லியே சுட தெரியாதுன்னு சொல்கிறவங்க இந்த பக்குவத்தில், அதாவது அஞ்சு டம்ளர் அளவுக்கு நீங்கள் வந்து அரிசி எடுத்துருந்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து போதும். ஐஸ் கட்டி போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். இதுதான் இட்லியோடைய பக்குவம். இதுக்காக நம்ம வந்து இட்லி அரிசி கடையில் போய் வாங்க தேவையில்லை. இப்போது நம்ம வந்து பூண்டு சட்னி, இந்த இட்லிக்கு தேங்காய் சட்னி கூட இந்த பூண்டு சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அஞ்சாறு பல்லு பூண்டை வந்து தட்டிட்டு இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூனை விட கம்மியாக உப்பு போட்டுட்டு இதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது நம்மளுடைய சூப்பரான கார சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இது இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு ஒரு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். அவ்வளோதாங்க. அருமையான பஞ்சு போல் இட்லியும் இந்த கார சட்னி, பொட்டுக்கடலை சேர்க்காத தேங்காய் சட்னி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஹோம் டூர் குக்கிங்க்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. இதே மாதிரி சூப்பரான சிம்பிளான ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபியோட அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.